சுடுகாடு, மயானம் என்றால் அனைவருக்குமே ஒரு பயம், ஒருவித தயக்கம், கலக்கம் இருக்கும். ஆனால் சிவனோ சுடுகாட்டிலேயே சென்று அமர்ந்து கொண்டார். அவர் ஏன் அவ்வாறு செய்தார் என்ன தெரியுமா? சிவன் சுடுகாட்டில் அமர்ந்தது வாழ்க்கையின் உண்மையை உணர்த்துவதற்காக. மனிதர்கள் பல விஷயங்களில் தீவிரமற்ற வாழ்க்கை நடத்தினாலும் மரணம் மட்டுமே அவர்களிடம் முழு தீவிரத்தை ஏற்படுத்துகிறது. வாழ்க்கை ஒரு நாடகம் போல நிகழ்கிறது. ஆனால் மயானத்தில் மட்டுமே உண்மை நேரடியாக வெளிப்படுகிறது. சிவன் மனிதர்களின் பயப்பெருக்கும் வாழ்க்கை போக்கில் அலுத்து அற்ற இடத்தை விட்டு உண்மையை பிரதிபலிக்கும் மயானத்தை தன் இருப்பிடமாக மாற்றிக்கொண்டார். இறந்த உடலின் மீது உறவினர்கள் புலம்பினாலும் அதை எரிக்கும் போது யாரும் அருகில் செல்ல மாட்டார்கள். இது மனிதனின் இயற்கையான சுயபாதுகாப்பு. வாழ்க்கையில் முழு தீவிரத்தை உணர வேண்டும் என்றால் பயத்தை விடுத்து எல்லையற்ற விரிவை நோக்கிச் செல்ல வேண்டும். வாழ்வின் உண்மையை உணர நினைத்த சிவன் நாடகங்கள் இல்லாத உண்மை நிலைக்கும் மயானத்தில் தங்கினார்.